நிறைய பேர் வால்பாறையில ஃபாரஸ்ட் ஸ்டே பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வால்பாறையில போய் தங்க போறோங்க. அதுவும் காட்டுக்குள்ளார இல்ல, டீ எஸ்டேட்டுக்கு நடுவுல வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். வால்பாறைனாவே சிறுத்தை, ஹியூமன் அனிமல் கான்ஃபிளிக்ட், அதுலயும் டீ எஸ்டேட்டுக்கு நடுவுலங்கிற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த லைஃபை வந்து ஃபர்ஸ்ட் டைமா நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்.
ஏ சிங்கவால் குரங்கு. ஓகே ஓகேங்க. ஆனால் இது பார்க்குறது கஷ்டங்க. டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் ட்ராவலுங்க. இந்த வழியாக தாங்க நம்ம போகணும் ஸ்டே பண்ணுற இடத்துக்கு. இதெல்லாம் அனிமல்ஸ் வருங்களா? இதுதான் நம்ம தங்குற ஸ்டேங்க. ஸோ முன்னால் ஃபுல்லாக எஸ்டேட்டு, இங்கே ஒரு குளமாட்டு இருக்குது.
இங்கேயா? இந்த நேரம் ரெண்டா? ஆ ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைமாக வால்பாறை வந்து டூ டேஸ் பிளான் பண்ணி இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறேங்க. அதுவும் வந்து கிறிஸ்மஸ் டைமு. இந்த டைமில் வந்து இ பாஸ் மேண்டேட்ரிங்க. நம்ம வந்து ஆல்ரெடி இ பாஸ் போட்டாச்சு வால்பாறைக்கு. ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இ பாஸ் போடணுங்க. இந்த மாதிரி லாங் ஹாலிடேஸ் வருதுன்னா. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஃபாரஸ்ட் ஸ்டேங்கிற மாதிரி தான் புக் பண்ணியிருக்கோம். ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. நம்ம ஸ்டே பண்ணுற இடமெல்லாம் எப்படி இருக்குது, அங்கே வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் பார்க்க முடியுமா, வைல்ட் லைஃப் எப்படி இருக்குதுங்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்க. நம்ம பண்ணாரிலேருந்து கொஞ்சம் அவுட்டர் வந்துட்டோம்னாவே நமக்கு டிராஃபிக் இருக்காதுங்க. அதுவும் நம்ம போகிற ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபார்மிங் லேண்டு. காலையில் நேரம் பச்சை பசேன்னு ரிலாக்ஸாக ட்ரை பண்ண முடியும். பெஸ்ட்டு பாருங்கள். நம்ம இப்போ பண்ணாரி டு பவானி சாகர் ரூட்டில் இருக்கோங்க. இங்கே ஃபுல்லாக நிறையா வில்லேஜு, ஃபார்மிங் லேண்டு தாங்க. பவானி சாகர் பக்கம் வந்துட்டோம். டேம், வாழைத்தோட்டம் இப்போ தான் போட்டிருக்காங்க. அப்படியே முளைச்சி வருது. டேம் பாருங்க, பவானி சாகர் டேமுங்க. இன்றைக்கெல்லாம் ஹாலிடே கண்டிப்பாக கூட்டமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிஸியாயிருங்க. டேம் ஆப்போசிட் ஷாப்பெல்லாம் இங்கே ஃபிஷ்ஷெல்லாம் நிறைய ஷாப் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு தருவாங்க. மத்தியானத்துக்கு லஞ்ச் எல்லாம் கூட கிடைக்கும் ஃபிஷ் குழம்போட. இந்த டைமில் பாருங்கள், சூரியன் அந்த மிஸ்ட்டு மறைச்சி சூரியனோட பவரே வந்து கம்மியாக நிலா மாதிரி தெரியுதுங்க.
பாருங்க தோட்டம், மிஸ்ட் வியூவோட தென்னை மரங்கள், ஃபார்மிங் லேண்டு, அப்படியே மிஸ்ட்டு. இதாங்க சூரியன் கொஞ்சம் நல்லா தெரியுது. இப்போ பவானி சாகர் தாண்டி புளியம்பட்டி பக்கத்தில் ஒரு டீ சாப்பிட்டாச்சுங்க. அப்படியே அவினாசி போயிட்டு அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுங்க அவினாசி உடுப்பி ருசியில் வந்து சாப்பிட்லான்னு வந்திருக்கேங்க.
பாய்.
பல்ல விளக்கலைங்க சிவு.
எல்லாத்தையும் சொல்றீங்க.
நம்ம அவினாசி வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டேங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு நம்ம அப்படியே ட்ராவல் கன்டினியூ பண்ணுறோம். வால்பாறை தாங்க போயிட்டுருக்கோம். நல்ல வெயிலுங்க அவினாசி திருப்பூர் ஏரியாலாம். மங்கள ரோடுங்க. இப்படி இங்கேருந்து பல்லடம் போயிட்டு பல்லடம் டு பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலேருந்து ஆலியார் போய் அப்படியே வால்பாறை ஹில்ஸுங்க. அதுக்கு முன்னால் லஞ்ச் வந்து ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட்டுங்க பொள்ளாச்சியில். அங்கே போய் நம்ம லஞ்ச் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வால்பாறை ஹில்ஸ் ஏறணும். பாலங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் டுவெண்ட்டிங்க. பொள்ளாச்சி பக்கம் வந்துட்டோம். கிளைமேட் பாருங்கள், இங்கே பொள்ளாச்சிக்குள்ளார என்ட்ரானாமே மத்தியானம் வெயிலாக இருந்தாலும் கொஞ்சம் கூலிங்காக நமக்கு இருக்குங்க. ஒரு டனலுக்குள்ளார பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு எங்கேயும் இல்லைங்க, பொள்ளாச்சி ஏரியா தான். நம்ம ஆலியார் பக்கம் வந்துட்டோம். ஃபஸ்ட் டைமாக சோளா மெஸ்ன்ட்டுங்க இங்கே வந்திருக்கோம். பார்க்கிங் இருக்குங்க, இதுதான் பார்க்கிங்கு. சோளா மெஸ்ஸில் வந்து சாப்பிட்றேங்க. பொள்ளாச்சி தாண்டி ஆலியார் பக்கத்தில் இருக்குங்க. குழம்பு மீனுங்கண்ணா ஒன்று சின்னது. ஃபிஷ் குழம்பு வேணுமா? ஃபிஷ் ஆ ரெண்டுங்கண்ணா. மீன் ஃபிஷ் குழம்புங்க, ஃபிஷ்ஷோட.
மீன் குழம்பு நல்லா இருக்கும். சரி, எப்படி இருக்கு? ம் நம்ம சோளா மெஸ்ஸில் வந்து சாப்பிட்டுங்க. இப்போ அப்படியே வால்பாறை நோக்கி போயிட்டுருக்கேங்க. ஆலியா டேமுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஏழு கிலோமீட்டருங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் ஆக போகுது, ஒன் ஃபார்ட்டி எயிட். ஆலியா தாண்டி இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குங்க. இங்கே என்ட்ரி போட்டு தான் நம்ம மேலே ஏற முடியும். ஆலியா டேமுங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வால்பாறை போகிறோங்க. அதுலேயும் டூ டேஸ் ஸ்டே. இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குங்க. நம்ம ஹில்ஸ் மேலே ஏற ஏற ஆலியா டேமோட ஃபுல் வியூ நம்ம பார்க்க முடியும். ரோடு பாருங்கள், டனல் மாதிரி இருக்குது. ஃபால்ஸ் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பாறை எப்படி தெரியுது. இந்த ஹில்ஸை சுற்றி தான் ஹேர்பின் பென்ஸ் ஃபுல்லாக ஏறுதுங்க. இந்த இடத்துல ஆலியா டேமோட ஃபுல் வியூ நமக்கு தெரியுதுங்க. ஒன்பதாவது பெண்ணுங்க மேலேங்க. வண்டிக்கு நிறையாங்க. கிறிஸ்மஸ் இன்னைக்கு. மங்கி மேலே வந்துட்டாங்க ஓரளவுக்கு. வியூ பாருங்க.
இது வாட்டர் ஃபால்ஸுங்கிற இடங்க. இந்த டேர்னில் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது பாருங்க, எப்படி வருது பாருங்க. ட்ரெக்கிங் செட்டிங்க தான் இருக்குது இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஸ்டாப். இங்கே இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்குள்ளார போகணும். அங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணணும். ஃபுல்லாக tea estate. இந்த ரோடு வியூ பாருங்கள். வால்பாறைக்குனாவே இதுதான் டீ எஸ்டேட்டு. ரெண்டு பக்கமும் நடுவில் ரோடு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செமையான பிளேஸுங்க. எல்லாம் இங்கே நின்று வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. இதே ஏர்லி மார்னிங் லேட் ஈவினிங் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. முப்பது பெண்டுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஏறுவோம். அதுக்கப்புறம் அப்படியே கீழே இறங்குங்க. அப்புறம் ஒரு பத்து பெண்டு வந்துட்டு ஒன் டேயில் அப்படியே ரிட்டன் போயிடுவாங்க போலங்க பைக்கில். காலையில் வந்துட்டு ஈவினிங்கே ரிட்டன் போயிடுறாங்க எல்லாம் பாட்டு. அங்கே நாற்பதாவது பெண்டு முடிஞ்சு வால்பாறை ரீச். ஏ சிங்கவால் குரங்கு,
இவ்ளோ ஆமா,
சிங்கவால் குரங்குங்க,
ஊருக்குள்ளேயே சுத்துது. இது பாக்குறதுக்கு நம்ம காடு காடா சுத்துது.
இது இங்கே இருக்கு, நான் மரத்தில் இந்த இருக்கு பாருங்க.
சிங்கவால் குரங்குங்க, சிங்கவால் குரங்கு பார்த்தாச்சு. சிவு என்ன என்ன மெதுவா. சிங்கவால் குரங்குங்க, சிங்கவால் குரங்குங்க, சிங்கவால் குரங்குங்க.
ஓகே ஓகேங்க. ஆனால் இது பார்க்குறது கஷ்டங்க, வால்பாறையில் தான் அதிகமாக இருக்குமாங்க. சோலையார் டேம் போகிற வழியில் தாங்க போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க போட்டிங், போட்டிங்க்கான லேக்கு. இங்கே தான் நம்ம லாஸ்ட் டைம் போட்டிங் போனோங்க. ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ வாங்கினாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோலா மெஸ்ஸில் ஃபஸ்ட் டைமாக நம்ம ஃபிஷ் ஃப்ரை மீல்ஸ் சாப்பிட்டோம். ஃபிஷ் ஃப்ரையில் பார்த்தீங்கன்னா முள் பிரச்சனை இல்லை, எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். மீன் குழம்புல சின்ன சின்ன முள் இருந்திருக்க மாட்டிருக்குங்க. சேம் ஃபிஷ் தான் அதுலேயும் போட்டிருந்தாங்க, டேம் ஃபிஷ்ஷு. நம்ம மீன் குழம்பு வாங்கி பரட்டி சாப்பிடும்போது முள் வந்து தொண்டையில் மேலே ஏறிடுச்சுங்க, லைட்டாக சின்ன முள். கொஞ்சம் பெயினாக இருந்தது, அழுந்துற மாதிரி இருந்தது, முள் இருக்கிற மாதிரி இருந்தது. வால்பாறையில் வந்து ஒரு கிளினிக்கில் பார்த்தோம். சூப்பரான டாக்டருங்க. ஃபீஸ் எதுவுமே வாங்கலாங்க. வந்து செக் பண்ணிவிட்டு முள் இல்லை, காயம்தான் ஆயிருக்கு லைட்டாக, நாளைக்கு ரெடி ஆயிரும் போங்கன்னு அனுப்பிச்சிட்டாங்க. மெடிசன்ஸ் கூட வேண்டியது இல்லைன்ட்டாங்க. சூப்பரான டாக்டருங்க. ஃபீஸே வாங்காமல் பார்த்தாங்க. கிளினிக் பேர் மறந்துட்டேங்க, சரியாக பார்க்கல. பட் வால்பாறை மெயின்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக்கு, ஒரு டாக்டர்மாங்க. ஃபுல்லாக டீ எஸ்டேட்டுங்க வால்பாறையில். சோலையார் போகிற டேம் ரோடு, ரெண்டு ரோடு பிரியுங்க. இதில் ஆஃப் ரோடில் போகணும் கீழே.
நீங்க சொல்லியா இருந்தீங்க, அதுக்கப்புறம் டக்குன்னு திருப்பிட்டீங்க இந்த சைடு. நான் சொன்னீங்க
டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் ட்ராவலுங்க. இப்போ வெயிலாக தான் இருக்குது. காலையில் நேரம் வியூ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் டைம், காலையில் நேரம். சோலையார் டேம் ரோட்லேயும் வந்து ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா ரைட்டில் அப்படியே tea estate ஒட்டி நம்ம கீழே இறங்கணும். பேர்டு. இந்த டீ எஸ்டேட்டில் இப்படி மரம் இருக்குது இல்லைங்க, இதெல்லாம் சவுக்கு டைப்பு தானுங்களாம்மா. சவுக்கு மரம் நிழலுக்காக வேண்டியும் அப்புறம் நிலச்சரிவெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மரம் சப்போர்ட்டாக இருக்கும். நிறைய பேர்ட்ஸ் இருக்குங்க டீ எஸ்டேட்டுக்குள்ளே. இதுலேயே அஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க ஆஃப் ரோடில்.
என்னப்பா பின்னாடி போகுது.
இன்னும் சோலையார் டேம் பேக் வாட்டர் ஏரியாங்க.
எலிஃபெண்ட் அங்கெல்லாம் கிடக்குதுங்க, யானையெல்லாம் வரமாட்டிருக்கு. இங்கே பார்க் பண்ணுறது சேஃப் இல்லை. ஸோ கீழே நிறுத்திட்டு கீழே இருந்து ஜீப்பில் போகலான்னு பிளானுங்க. இந்த வழியாக ஆஃப் ரோடில் போயிட்டேங்க. பட் ரூட் வந்து அது இல்லைங்களாமா. ரொம்பவுமே இன்னோவாலாம் போக முடியாத அளவுக்கு ரோடு மோசமாக இருந்துச்சு. ஸோ கால் பண்ணி கேட்டதுக்கு அகைன் மேப் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணல, மெயின் ரோட்லேயே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ திரும்ப நம்ம வந்த ரோட்லேயே திரும்ப போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குங்க இந்த இடம். கிளைமேட்டே அப்படியே மாறிடுச்சுங்க. குரங்குமுடி போகிற ரூட்டுங்க, அப்படியே கிளைமேட்டே மாறுதுங்க.
ஆனால் இங்கே எப்பவுமே கூலிங்காக இருக்கு.
மரங்க அந்த அளவுக்கு இருக்குல்ல சிவ். உயரமான மரங்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் கிளைமேட் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ரோடொட்டியே
அதுவும் இல்லாமல் மரத்துக்கடியில் தான் நிறையா கூலிங்காக இருக்கு. ஏன்னா ஷேடோவோட சேர்த்து செம கூலிங்.
நமக்கு ரூட் தெரியாமல் அவங்க ஆஃப் ரோட் வெஹிக்கிளில் வந்திருந்தாங்க. வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம வெஹிக்கிளை பார்க் பண்ணிவிட்டு அவங்களோட வண்டியில் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. சிவ், உனக்கு வால்பாறை வரதன் பேர் வச்சிடலாமா?
ஆ வச்சிருங்க.
நம்ம வால்பாறை வரதனோட இன்றைக்கி பயணம் பண்ணுறோங்க.
அப்பா
இங்கே ஃபாரஸ்ட் ஸ்டாப் தங்குற மாதிரி வீடு என்னமோங்க, ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டு வச்சுருக்காங்க.
எலக்ட்ரிக் ஃபென்ஸ்
பார்த்துக்குங்க. அப்போ இதுலேருந்தே தெரியுது இதெல்லாம் யானை வர பகுதிகள். ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ளார தான் நம்ம இன்றைக்கி தங்க போகிறோம்.
வீடியோ
திகில் ஃபாரஸ்ட்டு இரவு. இங்கே பஸ் வருதுங்க.
வந்து ஒரு கொடுக்கும் குரங்கு முடியும்.
குரங்கு முடி. இங்கே ஒரு ஊரே இருக்குங்க.
இந்த ஊருக்கு மேலே
ஆனால் கம்மியான வீடுகள் தான் இருக்குது.
ஆனால் செமையாக இருக்கு.
அந்த கால வீடுகள். முதல்ல எங்கள் வீடு இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு.
உங்கள் வீடா?
நான்லாம் ஓட்டு வீட்டில் தான் பிறந்தேன்.
ஆ அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அதில் தான் போய் படித்தோம் கவர்மெண்ட் ஸ்கூலில்.
ஓ
வால்பாறையில் நம்ம டூ டேஸ் ஸ்டேங்க, ஃபாரஸ்ட் ஸ்டேங்க. நம்ம வந்து குரங்குமுடி ரீச் ஆகிட்டு அங்கேருந்து பாரதிதாசன் நகர்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நம்ம கார் வருங்க. இந்த வில்லேஜில் வந்து நம்ம காரை பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம அவங்களோட வெஹிக்கிளில் தான் இந்த மாதிரி ஆஃப் ரோடில் வந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகணும் நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துக்கு. நம்ம போகிற வழியெல்லாம் பார்க்கலாங்க. போயிட்டு அங்கே ஸ்டே எப்படி இருக்குது, அங்கே வைல்ட் லைஃப் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்க. இந்த வழியாக தாங்க நம்ம போகணும் ஸ்டே பண்ணுற இடத்துக்கு.
பாய் சொல்றா.
பாய்.
ம்.
என்ன ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு.
இங்கெல்லாம் அனிமல்ஸ் வருங்களா?
ஓ, இதுலலாம்
என்ன மாதிரியான அனிமல்ஸ் எல்லாம் வருதுங்க இந்த ரோட்டில்?
கரடி, பைசனு, யானை பார்க்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
டைகர்
ஆமாம்,
என்ன டான்ஸ் இருக்கு.
நேற்று என்ன வந்துச்சுங்க?
நேற்று நான் வண்டி போ வண்டிக்கு போகலைங்க, அவங்க கேட்டால் சொல்லுவாங்க.
ஆ லாஸ்ட்டாக நீங்கள் போனப்போ?
போன டைம் பைசனு யானை பார்த்தாங்க போன வீக்கு.
ஓகே,
ஒத்த யானை,
ஒத்த யானை டஸ்கருங்க.
ஒத்த ஒரே ஒரு யானை தான்.
இது இது சோலையார் டேம் பேக் வாட்டருங்களா?
ஆ, இது காட்டு.
நான் கொஞ்சம் தூரம் போயிருந்தா குரங்குமுடியிலேருந்து சோலையார் டேமுங்களா? இந்த வழி பாருங்க, வர வழியெல்லாம். ஆ
ஏன்
இடிக்கும். எப்படி ஆயிடுச்சு?
செம்மையா இருக்கு. செம்ம ஆஃப் ரோடு.
யானை ஒரு பயமா இல்லையா?
இல்ல என்னன்னா யானைக்கு சாப்பாடு கொடுக்க போறேன், என்ன எதுவும் பண்ணாது.
ஏன்?
என்னன்னா டார்க் சாக்லேட் வித் ஆல்மண்ட் கொடுக்க போறேன்.
சரி,
குடிச்சா என் கூட ஃப்ரெண்ட் ஆயிடும்ல. மித்த யானைக்கும் சொல்லிடு. அப்புறம் நான் யானை கூட நல்லா ஃப்ரெண்ட் ஆயிடுவேன்.
உனக்கு தான் யானை பிடிக்காது.
இல்ல ஃப்ரெண்ட் ஆக்கிட்டா பிடிக்கும்.
ஓகே. பேர்ட்ஸுங்க. இந்த வெஹிக்கிள் போகுது.
சிக்ஸ்டீன் எடுத்துட்டு.
இதுதான் நம்ம தங்குற ஸ்டேங்க. ஸோ முன்னால் ஃபுல்லாக எஸ்டேட்டு. இங்கே ஒரு குளமாட்டு இருக்குது. இங்கே எல்லாம் அனிமல்ஸ் வருங்களாமா, சம்டைம்ஸ் யானையெல்லாம் வருங்களாமா. இதுதான் நம்ம ஸ்டே. பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி மூணு பேர் படுக்கிற மாதிரி பெட்டுங்க. அப்புறம் இங்கே ஒரு ரூம் இருக்குது. இங்கே டிவி, ஃபேனு, இங்கே ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி போய்ட்டுங்க. இதாங்க ரூம் டூரு. அது போக ரெஸ்ட் ரூமு காமனாக அஞ்சு பேர் தங்குற மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டே, ஸோ லக்ஸரி எதிர்பார்க்க முடியாது. பட்டு நேச்சுரான ஏசி நமக்கு கிடைக்குங்க. ஃபேனே தேவையில்லை இந்த மாதிரி லொக்கேஷனில் தங்குறதுக்கு. இங்கே வால்பாறையில் வந்து கிளைமேட் வந்து இப்போ ரொம்பவுமே லோ தான். நேற்று வந்து டென் டிகிரி செல்சியஸ் மாதிரி பார்த்தோம். இன்றைக்கி டெம்பரேச்சர்லாம் என்ன ஏதுங்கிறத ஸ்டே பண்ணி பார்த்துடலாங்க. அது போக அனிமல் சைட்டிங்கு, வைல்ட் லைஃப் எல்லாம் இங்கே எப்படி இருக்குங்கிறத பார்த்தலாம். நிறையா பேர்ட்ஸோட சவுண்டு நம்மளால் கேட்க முடியுது. சூப்பரான என்விரான்மெண்ட்டுங்க. வெளியே உட்காந்து காஃபி டீ அது மாதிரி டின்னர் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப். இங்கே வந்து ஜீப்பில் நம்மளை ட்ராப் பண்ணுறாங்க. அந்த வழியாக தான் வந்தோம். இங்கே எல்லாமே ஸ்டே இருக்குங்க.
ஓகேங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. வால்பாறையில் எஸ்டேட் ஸ்டேங்க. எஸ்டேட்டுக்கு நடுவில் ஒரு வீடு, அங்கே தங்குறோம். வந்தே பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சூடாக செமையாக இருக்குங்க. நல்லா க்ரீனிஷாக இருக்குது.
இட்லி சுடுதண்ணின்னு சொல்லிவிட்டேன்.
ஜீவு அங்கே தண்ணி பார்த்தியா?
டீங்க.
ம்
ஆ, டீ குடிக்கிறியா?
ஜீவு, நான் உன்னையமா இருக்கும்போது இதுக்குள்ளே தான் ஓடி ஒளிஞ்சு விளாடுவேன். இந்த தேயிலை காடு இருக்குல்ல, அதுக்குள்ளே இதில் தான் சறுக்கி வர்றதெல்லாம் இருக்குது.
ஆ ம்
இந்த குப்பையெல்லாம் இருக்கும்ல, அங்கே அந்த இதுலேருந்து ஸ்பாட்டில் அந்த ரோட்லேருந்து இந்த ரோட்டுக்கு தவுறது ஒரு சென்டர் பாயிண்ட் மாதிரி ஒரு கேப் இருக்கும், அதில் சறுக்கு மாதிரி இருக்கும்.
ம்
அங்கேருந்து அந்த குப்பையெல்லாம் அள்ளி அப்படியே பஞ்சில் குதிக்கிற மாதிரி குதிக்கிறது.
அப்படியே டவுசரும் கிழிஞ்சிடும்.
அதெல்லாம் கிளியத்தான் செய்யும். அந்த வயசுல எல்லாம் அதெல்லாம் பார்க்க.
மங்குசா?
ம் இப்போ வரமேது.
மங்குசுங்களா?
ம்
ரெண்டு நம்ம ஏறுற இடத்துல
என்ன நீங்கள் வரும்போது மட்டும் எல்லாம் வருது.
ம் ம்.
அந்த உள்ளே வந்தீங்களா, அதுக்குள்ளேயே பெருசு, நல்லா பெருசு,
நாங்கள் இந்த இதில் வரும்போது ரெண்டு நல்லா பொசு
ஆ,
சரியான பெருசு.
பொசுன்னு இருந்துச்சு.
என்ன கலர்? சிவப்பு கலர் இல்லைங்களா?
ஆ ப்ரௌனு தான், ஆனால் பொசு பொசுன்னு இருந்துச்சு.
ப்ரௌன் கலர்.
நம்ம ஊர் இது மாதிரி இல்லாமல் முடி நல்லா நிறையா இருந்துச்சு. அதில் கூடி போனால் ஒன்றரை கிலோமீட்டரில் சோலையார் டேம் ஆப்போசிட் பார்க்கலாம்னாரு.
Okay okay
இங்கேயா?
இந்த நேரம் ஆ குட்டி இருக்கு.
ரெண்டா?
okay okay.
சிறுத்தை இங்கே வருவாங்க.
இது வந்து எங்கள் பங்களாட்ட துரத்திச்சாங்களா, அவங்க கூட காமிச்சலைங்க ஐயா வீடுன்னு ஒன்று காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த அந்த இடத்துல
ஆ ஆ, அங்கே அந்த இடத்துங்க. சிறுத்தைங்க
சிறுத்தை இருங்க இதில் இருக்க நைட்டு தாங்க வரும்.
நைட்டில் வருங்களா பகலில் வருங்க?
இது வந்து பைசனுங்க. நம்ம வர வழியில் இந்த ரோட்டில் நின்று.
Okay okay.
ஜிம்முக்கு ரொம்ப பிடிக்கும்
பெருசுங்க,
சப்பாத்தி.
குட்டியோடு இருக்க மாட்டேங்க.
ம்
உங்கள் டவர் இருக்கா?
இது வந்து அந்த அந்த நேரம் வீட்டுக்கு முன்னாடியே
டவர் இருக்கா?
தெரில, பார்த்தா
சிறுத்தைங்களா?
யானை யானை.
யானை.
ஒரு போன பேசிட்டேன்
ம்
பிஎஸ்என்எல் இருக்கு.
கொண்டாங்க.
ஓ, மரத்தில் பகல்லே வருதுங்க.
ஆ இது சாயந்தரம் டைமுங்க. உங்களை ஜீப்பை கொண்டு பாட்டிட்டு பேசிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த நேரம் எடுத்து
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சும்மா ஒன் not டூவா?
டூ.
ஐயோ வரும்பா, அந்த இடத்துல நின்று பேசு.
ஆ காட்டாரு காட்டு மேடம்.
காட்டெருமைங்க, காட்டு மாடு. ஓ, இந்த மாதிரி கூட்டமாலாம் வருங்களா இந்த ஏரியாவில்?
ஆ
ஐயோ இருக்கு கொஞ்சமா.
என்ன ஓடுதுங்க? ஏதாவது துற புளி இருக்குங்களா இந்த ஏரியாவில்?
அந்த இடத்துல நின்னா டவர் நல்லா இருக்கு.
ஆ புலி இல்லைங்க.
என்ன பண்ணுற?
என்ன பண்ணும்
என்ன பண்ணுறேன்னு தான் கேட்டேன். உன்னை எதுவும் பண்ண சொல்ல.
என்ன பண்ணுங்கிறது தான் கேட்குறேன்.
எகுத்து பேசுகிற நீ, எகுத்து எகுத்து பேசுகிற நீ.
எல்லாம் பிறந்தப்பவே பேசிட்டேன். எனக்கு சத்தமாக பேசினா சுத்தமாக பிடிக்காது.
என்னது?
சத்தமாக பேசினா எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
அப்போ எனக்கும் தான் பிடிக்காது சத்தமாக பேசுனீன்னா.
நான் சத்தமாக தான் பேசுவேன்.
ம், நீ ரவுடியா நீ?
ம்
ஓ, வால்பாறை வந்தது வரது நைட்டை.
எஸ்.
ம்
இங்க
ம்
கட்டையில கட்டையில காலை வச்சுட்டு
ம் ம் விழுந்துடாது.
இல்லைங்க.
பேர்ட் சவுண்ட் நிறையா கேட்குதுங்க.
அவல் சவுண்டு.
உங்களோட வாட்டர் ஃப்ளோ சவுண்ட் கேட்குது. வாட்டர் சவுண்ட்.
இங்க நிறையா பிளாக் கலர்ல ஒரு கொக்கு மாதிரி இருக்குது.
ஒரு குளம்.
அது பாரு,
செம்பருத்தி இல்லைங்க, செம்பருத்தி சின்ன சைஸ் மாதிரி இருக்கு.
அதான் செம்பருத்தி தான்,
ஆ, செம்பருத்தி தாங்க கலர்.
பிங்க் கலர்ல இருக்குது.
ஓ, செம்பருத்தி.
பிங்க்கு செம்பருத்தி, சிவப்பு கலரில் இருக்கும் நம்ம ஊரில்.
நம்ம நார்மலாக சிவப்பு கலர் செம்பருத்தி பார்த்துருக்கேங்க. இது பிங்க் கலரில் இருக்குங்க செம்பருத்தி.
ம்
படிச்சுட்டு வரீங்க.
இந்த பறிக்கலை, இந்த காமிப்போம்.
செம்பருத்திங்க.
ஹைப்ரிடா?
தெரியல, ரோஸ் கலரில் இருக்கு, அது சிவப்பு கலரில் இருக்கும்ல.
ஹைப்ரிட் ஹைப்ரிட் ஆடு தான் இருக்குங்க, பிங்க் கலரில் இருக்குது.
எல்லோ பார்த்துருக்கேன்.
எல்லோ,
ஆ எல்லோ இருக்குது, எல்லோ செம்பருத்தி இருக்குது.
ஆ, எல்லோ இருக்கு.
ஆ.
ஆ எல்லோ இருக்கு, நான் பார்த்துட்டேன்.